வணக்கம். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு அகவிலைப்படி வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் அரசு நடைமுறைப்படுத்தாததை கண்டித்து ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மற்றும் பென்ஷனர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மற்றும் பென்ஷனர் நல சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை வழங்க வேண்டும், பணியின் போது உயிரிழந்தவரின் வாரிசுகளுக்கு வாரிசு அடிப்படையிலேயே வேலை வழங்க வேண்டும், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு அகவிலைப்படி வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் அரசு நடைமுறைப்படுத்தாதது கண்டிக்கத்தக்கது, போக்குவரத்து தொழிலாளர் சலுகைகள் நிறுத்தம், தொழிலாளர் சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்டு பணத்தை சம்பந்தப்பட்ட காப்பீடு நிறுவனங்களுக்கு செலுத்தாதது, ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு கால பண பலன்களை கொடுக்க மறுப்பது, அரசு துறைகளில் ஓய்வு பெற்றவர்களுக்கு பல்வேறு காரணங்களை காட்டி ஓய்வூதிய சலுகைகளை வழங்காமல் இருப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள், பென்சிலர் நல சங்கத்தை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இனி டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அந்த மாதிரியான வகையில் எங்களுக்கு அந்த வேலை போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஓய்வு பெற்றவர்களின் உரிமை போராட்டம், ஓய்வு பெற்றவர்களின் உரிமை போராட்டம், போரா- ஓய்வு பெற்றவர்களின் உரிமை போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, போக்குவரத்து கழகமே, போக்குவரத்து கழகமே, வழங்கிவிடு, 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 அக விலைப்படி உயர்வை வழங்கிவிடு, அக விலைப்படி உயர்வை வழங்கிவிடு. பண பலன்களை வழங்காத அரசே, வழங்கிவிடு, வழங்கிவிடு, பண பலன்களை வழங்கிவிடு, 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 பண பலன்களை வழங்கிவிடு.
உதாசீனப்படுத்தாதே.
ஓய்வு பெற்றவர்களை உதாசீனப்படுத்தாதே,
ஓய்வு பெற்றவர்களை உதாசீனப்படுத்தாதே,
உதாசீனப்படுத்தாதே, உதாசீனப்படுத்தாதே,
உதாசீனப்படுத்தாதே, உதாசீனப்படுத்தும்.
ஒன்று விடுவோம், போராடுவோம், ஒன்று விடுவோம், போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம், ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம்.